அடுத்ததாக ஹெல் இன் செல் போட்டிக்கு முன்னாடி கடைசி வார்த்தைகள் பேச முதல்ல cm punk Adam purse அழைக்கிறார். cm punk Adam purse அழைச்ச உடனே cm punk வரார். cm punk வந்து உள்ள வந்தோடனே அதுக்கப்புறம் drew McIntyre அழைக்கிறார். drew McIntyre சிஎம் பங்குட்டையும் ஆடம் பேர்ஸ் கேட்கிறார், உங்க ரெண்டு பேருக்கும் கடைசி வார்த்தைகள் இந்த ஹெல் இன் செல் மேட்சுக்கு முன்னாடி அப்படின்ற மாதிரி சொல்றாரு. drew McIntyre பேச தொடங்குறாரு. உன்னோட மனைவி ஏஜேவுக்காக தான் நான் இந்த பிளாக் ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பேச தொடங்குறார். கடந்த பத்து மாசமா என்ன நடந்துகிட்டு இருக்குன்றது இங்க ரசிகர்கள் அறிவார்கள். இருந்தாலும் இங்க பங்கு கோஷமிடுறாங்க, அது எனக்கு பிடிக்கல. ஆனாலும் நான் ஒன்று சொல்ல விரும்புறேன், ஒரு நாள் முழுக்க கூட என்னால பேச முடியும் இங்க நடந்துகிட்டு இருக்கத. நீ இங்க வருவதுக்கு முன்னே எனக்கு எந்த வெறுப்புமே இல்லை, நீ இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் வெறுப்பு அதிகமாயிருச்சு உன் மேல. அதனால இந்த சனிக்கிழமை கூட உன்னை அடிச்சு துவைச்சு அந்த இடத்துல என்னோட வெறுப்பை தீர்த்து அங்கேயே உன்னை முடிச்சிருவான். என்னோட வெறுப்பு அங்கேயே முடிஞ்சிரும். drew McIntyre, நீ என் மனைவியை பத்தி பேசிட்ட, எனக்கு உன் மேல ரொம்பவே கோபம் இருக்கு. என் மனைவியை விட்டு பிரிஞ்சு நான் நாலு மாசமா ஒரு ஹோட்டல்ல தங்கிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா உன்னை தூக்கடிச்சிட்டு உன்னை கதையை முடிச்சிட்டு என் ஃபேமிலியை போய் சந்திப்பேன், அதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். மெக்கன்டையர், உன்னை நான் என் காலில் உழ வைப்பேன், என் காலில் உளுந்து உன்னை கெஞ்ச வைப்பேன். உன்னை நான் வந்து ஹெல் இன் செல்ல சந்திக்கிறேன், உன்னை ஹெல் இன் செல்ல உன்னை முடிக்க போறேன். அதுதான் இந்த சனிக்கிழமை நடக்க போகுது, அதை நீ மைண்ட்ல வச்சுக்கோ.